Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு, அத்தை தான் இப்படிப்பட்ட கேவலமான வேலை எல்லாமே செஞ்சிருப்பாங்கன்னா அப்ப அணுவோட ஜாதகத்தை மாத்துறதுக்கான வேலையும் அத்தை தான் பார்த்துருப்பாங்க. அதை எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஃபார்மே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு உடனே நம்ம அணு அங்க வராங்க. எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல உன்னுடைய ஜாதகத்தை யார் மாத்தினாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க, விடடி அதுதான் முடிஞ்சு போன கதையாச்சே, அதை பத்தி பேசி என்ன பண்றது, இல்ல அது எப்படி முடிஞ்சு போனதா இருக்கும், அப்படியெல்லாம் எதுவும் முடியாது, நான் முடிவும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க உடனே அபி வந்து நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் வந்து ஏதோ ஒண்ணு செய்ய போறேன், அதனால நான் இந்த வீட்டை விட்டு போனா கூட பரவாயில்ல, ஆனா உன்னுடைய வாழ்க்கையை சேவ் பண்ணிட்டு தான் போவேன்னு சொல்றாங்க. உடனே அனு வந்து நீங்க பா நீ என்னுடைய வாழ்க்கையை சேவ் பண்றதுக்காக நீ வீட்டை விட்டு போகணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. ஏன் கிடையாது, நான் கண்டிப்பா போவேன், நான் அந்த முரளிகிருஷ்ணாவுடைய சுயரூபத்தை தெரியப்படுத்திட்டு தான் போவேன்னு சொன்னதும் அபிக்கு வந்து சொன்னதை கேட்டு அனு ஷாக் ஆயிட்டு நீ ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைக்கிற, என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அபி ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. இப்ப ராகவுக்கும் அபிக்கும் இருக்கிற டீலிங்கை வந்து நம்ம அபி வந்து அணுக்கிட்ட சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.